ராபின் ஆலந்தூர்ல இருந்து வரேன்.
பேரு?
ராபின், நம்ம மதத்தை பத்தி சொல்லிக்க விரும்பல, இஸ்லாம் மதத்தை பத்தி நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. இஸ்லாம் மதத்தை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் சொல்ற முறைப்படி வாழ்ந்தால், அதன் நெறிமுறைகளை கடைபிடித்தால் அவன் இறைவனை அடைகிறான், சொர்க்கத்தை அடைகிறான் சொல்றீங்க. இதே கருத்தை தான் கிறிஸ்தவ மதமும் சொல்லுது, ஒரு ஹிந்து மதமும் சொல்லுது. எந்த ஒரு மதமும் ஒரு கெட்ட செயலை செய்யணும், ஒழுக்கமற்ற முறையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாம் மதத்தை மட்டும் விளக்கி இவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப பைபிளை படிச்சு நல்லவனா வாழ்ந்து இறந்து போறவனும், பகவத்கீதையை படிச்சு நல்ல முறையில வாழ்ந்து நல்லவனா இறந்து போறவனும் முட்டாளாகி போகிறானா? அவன் நல்ல முறை நெறிமுறையில வாழலையா? அவன் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டானா? அவன் இறைவனுக்கு நேர்மாறாக நடக்கின்றானா? இதுதான் எனது கேள்வி.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அழகான கேள்வி.
நன்றி.
ராபின்சனா? சரி, சகோதரர் ராபின்சன் அவர்கள், அதுவும் நல்ல அற்புதமான கேள்விதான். ஏன்னா நீங்க வாட்டுக்கு ஒரு இஸ்லாத்தை பத்தியே சொல்லிட்டு இருக்கிறீங்க, மற்றதை சொல்லணும்னு கேட்கிறாரு. அது ரெண்டு விஷயம் கேட்டிருக்காரு. ஒண்ணு, இஸ்லாத்தை பற்றி மட்டும் சொல்வதற்கு காரணம் எனக்கு அதான் தெரியும், வழங்குதா? அதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டு இருக்கிறோம். உங்களை எது கூப்பிட்டு இருக்கோம்னா இஸ்லாம் பற்றிய சந்தேகங்களை கேளுங்கன்னு கூப்பிட்டு இருக்கிறோம். ராபின்சன் அவர்கள் வந்து கிறிஸ்துவத்தை பத்தி சொல்வதற்கு நிகழ்ச்சி வச்சு கூப்பிட்டா நம்ம கேள்வி கேட்கிற நம்மளும் போவோம், நம்ம அதுக்கு தயாரா இருக்கிறோம். அது மாதிரி இந்து சகோதரர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சு நீங்க எங்கள்கிட்ட வந்து கேள்வி கேளுங்கன்னு கூப்பிட்டால் அதற்கு நம்ம போக தயாரா இருக்கிறோம். அதனால மத்ததை நான் சொல்லாத காரணம் அது நமக்கு தெரியாது. மத்ததை பத்தி எது தெரியாத ஒன்றை தெரியலன்னு ஒத்துக்கிறணும். மற்றது பெருசா ஒண்ணு ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கிறல. நம்ம இஸ்லாத்துல நம்ம இருக்கிறோம், இதுல என்ன இஸ்லாம் என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறீங்க. ஏன் ஒரு சட்டத்தை இப்படி சொல்லுது, இப்படி சொல்றது சரியா அப்படின்னு கேக்குறீங்க. அப்ப இஸ்லாமிய வட்டத்தில் நின்று கொண்டு அதற்குரிய விளக்கத்தை சொல்றேன். அதுல இன்னொரு கேள்வி அவர் கேட்டதுல கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்க கடவுள் சொன்னபடி வாழ்ந்தா சொர்க்கத்துக்கு போகலான்னு சொல்றீங்க, இதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? அதான் கேள்வி. அவருடைய பாயிண்ட் என்னன்னு கேட்டா, முஸ்லீம் கடவுள் சொன்னபடி நடந்தா அவர் சொர்க்கத்துக்கு போயிருவாரு. ஒரு கிறிஸ்தவர் இருக்காரு, அவரும் கடவுள் சொல்றபடி நடந்தா அவர் சொர்க்கத்துக்கு போவாரா இல்லையா? இந்து இருக்கிறாரு, அவர் கடவுள் சொல்றபடி நடந்தா அவர் சொர்க்கத்துக்கு போவாரா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இது கொஞ்சம் ஆழமாக ஒரு சிந்திக்க வேண்டிய ஆராய வேண்டிய ஒரு கேள்வி. எப்படின்னு கேளுங்களேன். இப்ப கடவுள்னா ஒரு கடவுள்ங்கிறது எல்லாரும் மனசாட்சியும் ஒத்துக்கிட்டு இருக்குது. கடவுளுங்கிறது ஒருத்தர் தாங்கிறது இப்ப நம்ம மட்டும் புதுசா சொல்லல. ஆதி காலத்துல இருந்தே இந்த ஒரு கடவுள் கொள்கை ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது ரொம்ப நீண்ட நெடுங்காலமாகவே நிலை பெற்ற ஒரு தத்துவம் தான். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இப்ப கடவுளுக்கு மகனே இல்லை என்று நாங்க சொல்றோம், முஸ்லிம்கள் சொல்றோம். கடவுள்னு சொன்னா கடவுளுக்கு மகன் கிடையாது, கடவுளுக்கு பொண்டாட்டி கிடையாது, கடவுளுக்கு அண்ணன் தம்பி கிடையாது, இப்படி எல்லாம் வந்து நாங்க சொல்றோம். இப்ப கிறிஸ்தவ மார்க்கத்துல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, கடவுளுக்கு புள்ள இருக்குங்கிறாங்க, கடவுளுக்கு மகன் இருக்குங்கிறாங்க. அதாவது இயேசுநாதர் கடவுளுடைய குமாரர்னு சொல்றாங்க. அப்ப இதுல என்ன பிரச்சனை வருது? ரெண்டு முரண்பட்ட செய்தி. அவர் சொன்னபடி சில விஷயங்கள் ஒத்தது இருக்கலாம். எப்படி? குடிக்காதே, திருடாதே, பொய் சொல்லாதே, எல்லா மதமும் சொல்லுது, விபச்சாரம் செய்யாதே, அந்த மாதிரி சில விஷயங்கள்ல ஒற்றுமை இருக்கிற மாதிரி வேற்றுமையான விஷயங்களும் நிறைய இருக்கின்றன. என்ன வேற்றுமை? கடவுள்னா மகனை பேசக்கூடாது அப்படின்னு கடவுள் சொல்வதாக நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். கடவுளுக்கு மகன் இருக்கிறார் என்று கடவுள் சொன்னதாக அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க கிறிஸ்தவர்கள். இப்ப ரெண்டு எப்படி சரியா இருக்க முடியும்? ரெண்டும் சரின்னா ஒரு கொள்கை இல்லாத ஆளு. புள்ள இருக்கிற அதுவும் சரிதான், புள்ள இல்ல அதுவும் சரிதான், 5 3 எத்தனை 8 அதுவும் சரிதான், 5 3 எத்தனை 4 அதுவும் சரிதான் சொல்ல முடியுமா? ஒண்ணுதான் சரியா இருக்கணும். முரணான ரெண்டு விஷயங்களில் ஒன்றுதான் சரின்னு சொல்லணும், ஒன்று தவறுன்னு சொல்லணும். அப்படித்தான் ஒரு கொள்கை பிடிப்புல இருக்கணும். நான் அண்ணா திமுக கார்டையும் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிருவேன், திமுக கார்டையும் வாங்கி வச்சுக்கிறோம்னு சொல்லக்கூடாது. ஒரு கார்டு தான் ஒரு நேரத்தில் இருக்கணும். இதுலயே இருக்கணும்னு சொன்னா அப்ப கொள்கை கோட்பாடுக்கு எப்படி? அப்ப என்ன சொல்றோம்னு கேட்டா, அவர்களுடைய நம்பிக்கை பிரகாரமே கடவுளுடைய குமாரன் என்று நம்பினால் குமாரன் என்று நம்பாத நாங்கள் யார்? அவங்க பார்வையில சரியான வழியில போகலன்னு அர்த்தம். அப்ப நாமளும் தெளிவா சொல்ல வேண்டியதானே, குமாரன் இல்லைன்னு நாங்க சொல்றோம், குமாரன் நீங்க சொல்றீங்க, குமாரன் கடவுளுக்கு குமாரன் வச்சா தப்பான கொள்கை. அது ஒரு கொள்கை தப்புன்னு சொல்லும் பொழுது தப்புல போறவங்களுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? அப்படி அதே மாதிரி வந்து கடவுள் வந்து தூங்க மாட்டாரு, கடவுள் வந்து நோய் வராது, கடவுளுக்கு வந்து பசிக்காது, கடவுள் வந்து தாம்பத்தில் ஈடுபட மாட்டாரு, இப்படின்னு நம்ம தேவைப்பட மாட்டாரு சொல்றோம். இன்னும் இந்து சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, கடவுள் வந்து தூங்குற மாதிரி நம்புறாங்க. அவங்க நம்பிக்கை பிரகாரம் நம்ம நம்பிக்கை தப்பு, நம்ம நம்பிக்கை பிரகாரம் அவங்க நம்பிக்கை தப்பு. நம்ம முஸ்லீம் நம்பிக்கை என்ன சொல்றோம்? கடவுள் தூங்க மாட்டாருங்கிறோம். இந்து நம்பிக்கை என்ன சொல்லுது? தூங்குவாருங்கிறாங்க. தூங்குவார் என்பதும் தூங்க மாட்டார் என்பதும் ரெண்டு எப்படி ஒன்னாக முடியும்? தூங்க மாட்டார் என்று நாங்க சொல்றது உங்க பரவாயில்ல தப்பு தானே. என்னங்க தூங்க மாட்டாருங்கிறீங்க? நான் கடவுளை எழுப்புறதுக்காக சுப்பிரபாதம் படிக்கிறோம், நீங்க கடவுள் வந்து தூங்க மாட்டாருங்கிறீங்க. திருப்பார் கடல்ல பள்ளி கொண்டாருன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். திருப்பார் கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணான்னு படிக்கிறாரு ஜேசுதாஸ். அதை வச்சுதான் தெரியும், வேற எப்படி ஆய்வு பண்ணீங்கன்னு கேட்கக்கூடாது. அப்ப திருப்பார் கடல்ல வந்து பள்ளி கொண்டாருன்னு சொல்றோம் நாங்க, நீங்க அதெல்லாம் கிடையாதுங்கிறீங்கன்னு நீங்க கேட்பீங்கல்ல. அப்ப முரண்பாடுகள் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும். ஒவ்வொருவரும் இதுதான் சரி அது தவறு என்ற அடிப்படையில் தான் இருக்கிறோம், மறைச்சிரும், நடிக்க கூடாது. என்னுடைய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் தூங்குறாருங்கிறது தப்பு, கடவுள் தூங்குறார் என்று நம்புறவருடைய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் தூங்க மாட்டார் என்று நான் சொல்வது தப்பு. இதுதான் உண்மை. இதை மறைச்சுக்கிட்டு நடிச்சோம்னா நம்ம ஒரு கொள்கையில் இல்லைன்னு அர்த்தம். இது யதார்த்தம். அப்படிங்கும் போது அவரவர் கொள்கையில் நின்றுதான் அதை முடிவு செய்வாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மூனை விட்டு வெளியே வந்து நின்று கொண்டு எது சரியா இருக்குன்னு தனியா ஆய்வு பண்ணுங்க. நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே நின்றுக்கிறங்க, கிறிஸ்துவத்தை விட்டு வெளியே போய்க்கிறங்க, இந்து மதத்திலிருந்து வெளியே போயிருங்க. வெளியே நின்று கொண்டு தூங்குறது சரியா, தூங்காது சரியா, உண்ணு சரியா, பலது சரியா, பொண்டாட்டி பிள்ளை இருக்கிறது சரியா, இல்லாம இருக்கு, அப்படி ஆய்வு பண்ணுங்க. எது சரியா அதன் பக்கம் போய்க்கிறங்க. அப்படி செய்யணுமே தவிர இப்போ சில ஒற்றுமைகள் இருக்கனால பல வேற்றுமைகளை மறந்துடக்கூடாது. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளுக்கு மகன் என்று கற்பித்தவர்களை கடவுள் கோபப்படுவார் இஸ்லாம் சொல்லுது. கடவுளுக்கு புள்ள குட்டிகள் இருக்குன்னு யாராவது சொன்னால் அவர்கள் மேல கடவுள் கோபப்படுவார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த நம்பிக்கை அடிப்படையில் சொல்வதாக இருந்தால் அவர் அது மோட்சத்துல கிடைக்காதுன்னு சொல்லணும். உடை சொல்றாங்க. அவர்கள் நம்பிக்கை பிரகாரம் நம்ம கொள்கை மோட்சம் தராதும்பாங்க. இதுதான் யதார்த்தம். நடிக்கிறதுக்கு நான் வேற வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம், நடிக்க கூடாது.